நம்ம Prozone Mallல ஏப்ரல் 12 and 13, அதாவது சனி ஞாயிறு மட்டும்தாங்க இந்த carnival parade show இருக்குது. அதனால் நீங்கள் குட்டீஸ்லாம் கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்குது அப்படின்னா 3:30க்கு முன்னாடியே கூட்டிகிட்டு போயிருங்க. ஏன்னா அப்போ தான் வந்து இந்த டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போகிறதுக்கு நல்லாயிருக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த ஷோ வந்து பார்த்திங்கன்னா 50-50 அந்த அளவுக்கு தாங்க ஒர்த்தபுளாக இருக்குது. ஏன்னா இதோட ட்ரெய்லர் பார்த்து ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் நாங்கள் ஃபேமிலியோட போயிட்டோம். ஆனால் அங்கே போய் பார்த்த அளவுக்கு அந்த அளவுக்கு பெருசாக இல்லை. அந்த டைமில் லைட்டாக மழை வர மாதிரி இருந்துச்சுங்காட்டி பிளான்லாம் கொஞ்சம் சொதப்பிடுச்சு. இருந்தாலும் வந்து அவங்க என்னென்ன பண்ணணும்னு நினச்சாங்களோ அதெல்லாம் கரெக்டாக பண்ணிட்டாங்க. இதில் ட்ராபேக் அப்படின்னு பார்க்கும்போது இப்போது அவங்க டீம் மேனேஜ்மெண்ட்லாம் கரெக்டாக பண்ணிட்டாங்க. ஆனால் மக்கள் வரும்போது இப்போ குட்டீஸ்லாம் கூட்டிகிட்டு வராங்க அப்படின்னா அங்கே சேர்ஸு மக்கள் உட்காருக்கு இல்லை வேறு ஏதாச்சும் வந்து அவங்க பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறது என்னோட ஐடியா. நெக்ஸ்ட் டைம் இதே மாதிரி ஒரு ஃபெஸ்ட் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக டீம் மேனேஜ்மெண்ட் இருக்கிறவங்க அந்த கார் பார்க்கிங்கு, இப்போ டூ வீலர் பார்க்கிங்லாம் கரெக்டாக பண்ணுறாங்க அப்படிங்கும்போது மக்களும் உள்ளே வராங்க அப்படின்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சுருந்தா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இந்த கார்னிவல் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.